மவுண்ட் எவரெஸ்ட் இருக்குது, கைலாஷ் பர்வதம் இருக்குது. நான் தான் உலகத்திலேயே சேக்ரட் மலை அப்படின்னு என்னைக்காவது அது சொல்லின்னு இருக்கா? நீங்கள் எந்த ஸ்கிரிப்சர்ஸ்லையாவது திருப்பி திருப்பி படிச்சிருக்கலா? கைலாச மலை தான் உலகத்திலேயே மிகவும் புனிதமான மலை, உலகத்திலேயே சிறந்த மலை அப்படின்னு நீங்கள் எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா? எத்தனை ஸ்கிரிப்சர்ஸில் நீங்கள் படிச்சிருப்பேன்? ஏதோ வேதம் படிச்சவா அவாவா படிச்சிருப்பாளா இருக்கும். நம்ம எங்கே படிச்சிருக்கோம்? ஆனால் நமக்கு காமனாக தெரியுமா இல்லையா? மவுண்ட் எவரெஸ்ட் தான் இருக்கிறதுலையே பெரிய மவுண்டன் அப்படின்னு சொல்லி நம்ம டெக்ஸ்ட் புக்கில் படிச்சிருக்கோம். நீ இல்லை நான் தான் நாளைக்கு இன்னொரு ஃபோல்டர் மவுண்டன் தூக்கி நின்றுதுனாக்கா இது மட்டம் தட்டிட்ட அர்த்தமா? இதை மட்டம் தட்டிட்டோன்னு அர்த்தமா? இது தன்னை தானே மட்டமாக நினச்சிட்டுருமா? அது உயரத்தில் அது இருக்குது. ரொம்ப உயரத்தில் இருக்கிற விஷயங்களுக்கு பாராட்டுதலோ இகழுதலோ மேட்ரே கிடையாது அப்படிங்கிறது.